என்ன ஜூஜு, வீட்டில் என்ன விசேஷமா?
எங்கடா பயவுலையெல்லாம் நீ புழைக்க விட்டிய? அதே கடை பக்கத்தே போவிடாம பண்ணிவிட்டீலடா. அதே அங்கிட்டு இங்கிட்டு என் பொண்டாட்டி 200 ரூபா கடை வாங்கி கொடுத்தா வெங்காயம் வியாபாரம் பண்ண போறேன்.
பாரியா பிசினஸா? Onion business super ஜூஜு. இருக்கிறது போனாலும் கிடைக்கிறத வச்சு பெரிய ஆளாகி பெரிய தொழில் அதிபர் ஆகணும்னு நினைச்ச தெரியுமா? இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது.
ஆமா, நான் அந்த 10 கிலோ வெங்காயத்தை வித்துதே பெரிய கோடீஸ்வரன் ஆக போறேன்.
ஜூஜு, அப்படி பேசக்கூடாது. ஜெய்யும் தொழில தெய்வம். இப்ப விஜிபி எடுத்துக்க, வீடு வீட ரேடியோ டியூப் லைட் வித்த மனுஷன் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு. ஏன் நம்ம அனில் எடுத்துக்க.
அனிலா? அது யாருடா?
அது அப்ப நம்ம அனில் அம்பானி மும்பைக்காரரு.
பக்கத்து வீட்டுக்கார மாதிரியே பேசுற.
அவங்க அப்பா ஆரம்பத்துல சாதாரண வியாபாரி, இன்னைக்கு அவர் மேங்க இந்தியாவிலே நம்பர் 1. அந்த மாதிரி தான் ஜூஜு. இன்னைக்கு 10 கிலோ நாளைக்கு 100 கிலோவா மாறும், 100 கிலோ 100 மூட்டையா மாறும், 100 மூட்டை 100 லாரியா மாறும். அப்புறம் நாட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் ஜூஜுவோட வெங்காயம் தான். வெங்காயம் இல்லாட்ட ஜூஜு இல்லை, ஜூஜு இல்லாட்ட வெங்காயம் இல்லை. ஒரு காலத்துக்கு அப்புறம் வெங்காயத்துக்கு பேரே ஜூஜுன்னு மாறிடும்னா பார்த்துக்கவே. இப்ப இது என்னது?
வெங்காயம்.
நோ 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 நோ, பெரிய ஜூஜு. இது என்னது? சின்ன ஜூஜு. பெரிய ஜூஜு, சின்ன ஜூஜு.
பயவுல நிஜமாவே சொல்லுதா இல்ல 5 10க்கு பிட்ட போடுதா?
இவ்வளவு எதுக்கு ஜூஜு? ஒரே வருஷத்துல நீ பில் கேட்ஸ்க்கே ஃப்ரெண்ட் ஆயிருவ. பார்வே, உன் மூக்க பார்வே. இங்கரு, நீ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் ஆக போறன்றது உன் மூக்கிலே தெரியுது பார். சரி ஓகே, நீ முத முத நல்ல வியாபாரம் பண்ண போற. வெட்டி போய் அந்த கூழு. நான் ஏன் உன் டேத்தை வேஸ்ட் பண்ண, நான் கிளம்புறேன். ஜூஜு ஒரு நிமிஷம், சாவியை கொடு.
சைக்கிள்லே இருக்குடா. ஏன்டா?
அப்படியா? ஏண்டா முத முத தொழில் பண்ண போற, ஆண்டவனை வேண்டிக்கிட்டு ஒரு சதகாயை உடச்சிட்டு வந்துடுறேன், ஓகோன்னு வரும்ல. சரியா? ஒரு 20 ருபீஸ் கொடு. வேணாம். எதுக்கு? நாளைக்கு எனக்கு கோடிக்கணக்கில் நீ செலவு பண்ண போற, உனக்காக 10 ரூபா நான் செலவு பண்ணக்கூடாதா? நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருந்தா அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க, மக்கள் நல்லா இருந்தா உனக்கு சிலையே வைப்பாங்க.
10 கிலோ வெங்காயம் விற்கிறதுக்கு பரதேசி பையன் எவ்வளவு நேரம் பேசிட்டு போறேன்? ஒருவேளை அவன் சொன்னது மாதிரியே ஆயிருவோமோ? ஏ ஜூஜு, அனாதி பைக்கு எங்க வந்து விழுந்து கிடக்கும் பாரு. டேய் டேய் டேய், எந்திரா.
குட் மார்னிங் கு கு ஜி ஜூ ஜூ.
ஏண்டா நீ என்ன சோத்த திங்கிறியா வேற எதையாச்சும் திங்கிறியாடா? டேய் டேய், சனியனை தூக்கி பனியனுக்குள்ள விட்டது மாதிரி. முத முத பொழப்புக்கு போறோம்னு சொன்னேன். சைக்கிளை கொடு, கருப்பு கோயிலுக்கு போய் தேங்காயை உடைச்சிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு வந்தேன். இதாடா நீ தேங்காய் உடைக்கிற லட்சணா? ஆளு மூஞ்சி போடாகிட்டு.
ஏய், சைக்கிளை வையா.
என்ன ஜூஜு, நீ பார்க்குற பார்த்தா சைக்கிளை விற்று குடிச்ச மாதிரில பார்க்குற. கேவலம் ஒரு குவார்ட்டருக்காக ஊர் போய் சைக்கிளை விற்கிறவன் நான் கிடையாது. டீட்டெயில் அங்கே கேட்டுக்க.
சைக்கிள்லாம் விற்கல, ஃப்ரெண்டு வீட்டில் அடகு வச்சு 100 ரூபா வாங்கியிருக்கேன்.
காசை வச்சுட்டு சைக்கிள் எடு.
அண்ணே கோவிச்சுக்கிறாம கொஞ்சம் பொறுத்துக்கணே. கையில காசுல வீட்டுல போய் எடுத்துட்டு வரனே, கொஞ்சம் விடுனே. ம், ம். யோ, உனக்கடையா பிரச்சனை?
சைடிஷுக்கு பேக் வீல் அடமானம் வச்சு 100 ரூபா வாங்கியிருக்கேன்.
బొమ్మ బొమ్మ தைய தையனకు చిన్న కున్న కుటింబ జంకరే.